வணக்கம் நண்பர்களே. ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி இருபத்தி ஐந்து, சூரிய ஒளியின் மகத்துவம். நம்ம வாழ்க்கையுடைய அங்கமாக சூரிய ஒளியை நம்ம என்றைக்குமே வச்சுக்கணுங்க. ஏன்னா நம்ம ஆரோக்கியத்துக்கு நேரடியாக தொடர்பு உடையது வந்து சூரிய ஒளி. நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுக்கும் எல்லா ஜீவராசிகளுக்கும் சூரிய ஒளிங்கிறது ரொம்ப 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 முக்கியமான ஒன்று. அது சூரிய ஒளி இல்லாமல் இந்த உலகமே வந்து இருக்க முடியாது. அது தாவரங்கள் வந்து சூரிய ஒளி இல்லைன்னா எப்படி வந்து அதோடைய வளர்ச்சியே இல்லாமல் போயிடுமோ, அதே மாதிரி தான் மனிதனுடைய ஆரோக்கியத்துக்கு சூரிய ஒளி மிக மிக முக்கியம். நீங்கள் பார்க்கறக்கு சூரிய ஒளி முக்கியம் இல்லாத மாதிரி தெரியும். ஆனால் சூரிய ஒளி வந்து நம்ம உடலில் இருக்கக்கூடிய அத்தனை இயக்கத்துக்கும் சூரிய ஒளி ரொம்ப ரொம்ப முக்கியம். இன்றைக்கி இருக்கக்கூடிய மெக்கானிக்கல் வேர்ல்டில் நம்ம இருக்கக்கூடிய ஒரு விதமான ஓட்டத்தில் நம்ம சூரிய ஒளியிலிருந்து நம்மளை நாமளே தற்காத்துக்கிறதுக்கு ஏர் கண்டிஷனர் ரூம்ஸு, அப்புறம் வந்து நம்ம இருக்கக்கூடிய ஆஃபீஸ், வீடு, அந்த மாதிரி ஒரு கல்ச்சர், எங்கேயுமே வந்து ஒரு சொஃபஸ்டிகேஷன், கம்ஃபர்ட் ஜோனு அதை விட்டு வெளியே வர்றதில்ல. அப்போ சூரியன் அந்த ஒளி, அந்த ரேஸ் நம்ம மேலே படுறதுக்கு அதிகமாக சான்ஸே கொடுக்கறதில்ல. நம்ம வாழ்வியல் முறையாக எதையெல்லாம் வச்சுக்கிட்டா ஆரோக்கியம் மேம்படுங்கிறத பார்த்துட்ருக்கோம். சூரிய ஒளி ரெகுலராக நம்ம மேலே படுறத நம்ம வாழ்வியல் முறையாக ஒரு ஹேபிட்டாக பழக்கமாக வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய ஆரோக்கியம் என்றைக்கும் மேம்பட்டு இருக்கும். நீங்கள் ஆதி காலத்துலேருந்து இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளியில் அதிகமாக இருந்தவங்க எப்பவுமே ஹெல்த்தியாக ஆரோக்கியமாக இருந்திருக்காங்க. நம்ம முன்னோர்களெல்லாம் வந்து சூரிய ஒளியில் அதிகமாக இருந்ததுனால தான் ஆரோக்கியமாகவும் ஹெல்த்தாகவும் ஹெல்த்தியாகவும் இருந்திருக்காங்க. ஆனால் இன்றைக்கி இருக்கக்கூடிய வேர்ல்டில் நம்ம சூரிய ஒளிக்கு வெளியே போனால் ஒன்று என்ன நினைக்கிறாங்கன்னா, மனிதர்கள் வந்து பல இன்னல்களுக்கு உள்ளாகும், ஃபேஸ் வந்து பிளாக்கிஷ் ஆகிடும், வேறு இஷ்யூஸ் வரும்னு சொல்லிட்டு நம்ம ஒரு கம்ஃபர்ட் ஜோனை உருவாக்கிட்டு அதுக்குள்ளேயே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸ், பிரச்சனைகள் எல்லாமே இந்த சூரிய ஒளியை நம்ம அவாய்ட் பண்ணதுடைய விளைவு தானுங்க.
இப்போ முதல்லலாம் பார்த்தீங்கன்னா டிசீசஸ் குறைவாக இருந்தது. இன்றைக்கி டிசீசஸ் அதிகமாக இருக்குது. ஏன்னா கிருமிகளுடைய ஆதிக்கம் அதிகமாயிடுச்சு, இம்யூனிட்டி குறைஞ்சிருச்சு, அதே மாதிரி ஹெல்த் இஷ்யூஸ் அதிகமாயிடுச்சு. அதுக்கு காரணம் மனிதன் வந்து தனக்கு தானே உருவாக்கி கொண்ட அந்த கம்ஃபோர்ட் ஜோனு தானுங்க. அந்த க கம்ஃபோர்ட் ஜோனை விட்டு அவன் வெளியே வராதனால என்ன ஆகுதுன்னா இந்த பிரச்சனைகள், சைடு எஃபெக்ட்ஸ் கண்டினியூஸாக வருது. நமக்குன்னு ஒரு ஆரோக்கிய வழிங்கிறது கடவுள் இயற்கை கொடுத்த வழிதானுங்க. இயற்கையோடு இயைந்து வாழ்ந்த மனிதன் வந்து எந்த பெரிய டாக்டர்ஸையும் பார்க்கல, எந்த பெரிய வைத்தியரையும் பார்க்கல, அவங்களுடைய வாழ்க்கையை அழகாக இயற்கையோடு இயைந்து வாழ்ந்தாங்க. நீங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒரு விதமான, அதாவது ஒயிட் கலர் ஜாப்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வேலையை ரூமுக்குள்ளேயோ ஆஃபீஸ்லேயோ இருந்து செய்கிறது, வெளியே அதாவது வந்து மற்ற க்ளீனிங் ஒர்க்கோ அல்லது வெளி வேலைகளுக்கு ஆள் கிடைப்பதில்லை, செய்கிறதை யாரும் விரும்புவதில்லை. ஏன்னா வெயிலில் வேலை செய்யணும், அதனால் வரக்கூடிய இஷ்யூஸ்ன்னு அவங்களே அஷ்யூம் பண்ணிக்கிறாங்க. பட்டு நம்ம எவ்வளவு தூரம் வெயிலில் நம்மளை நாமளே எக்ஸ்போஸ் பண்ணிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுடைய உறுப்புகள் பலம் அடையும். இதுதாங்க ஆரோக்கியத்துக்கு ரொம்ப ரொம்ப நெருங்கிய தொடர்பு. நீங்கள் உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் மனிதனை தவிர்த்து இப்படி ஒரு கம்ஃபர்ட் ஜோனை உருவாக்கி ஒரு ரூமுக்குள்ளேயோ ஒரு ஆஃபீஸ்க்குள்ளேயோ உட்காந்துக்கிட்டு ஏசியில் உட்காந்துக்கிறது இல்லை. எல்லாமே ஓப்பனாக சூரிய ஒளியை நேராக எடுத்துக்குது. அதுக்கு எந்த ஒரு தனி டாக்டர்ஸும் இல்லை, வைத்தியரும் இல்லை. எது வந்தாலும் அதே தன்னைத்தானே சரி செய்து கொள்கிறது. அப்போ சூரிய ஒளிக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்கிறது. உடலை சரி செய்யக்கூடிய எல்லா விஷயமும் அந்த சூரிய ஒளியில் இருக்கிறது. இயற்கையே நமக்கு கொடுத்த கொடை. அப்போ ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட்டு ஒரு ஃபோர் டு ஃபைவ் ஹவர்ஸ்னாச்சு, முடிஞ்சா த்ரீ ஹவர்ஸ்னாச்சு சூரிய ஒளியில் இருங்க. அந்த சூரிய ஒளி பார்த்தீங்கன்னா அது மார்னிங்காக இருக்கலாம், ஈவினிங்காக இருக்கலாம், அல்லது ஆஃப்டர்நூனாக இருக்கலாம், ஏதோ ஒரு டைம் உங்கள் மேலே சூரிய ஒளி படணும். இந்த சூரிய ஒளி தான் வந்துங்க மெலனின்கிற சொல்லக்கூடிய நிறமியை உருவாக்குது. அப்போ சூரிய ஒளியில் அதிகமாக இருக்கிறவங்க கருப்பாக இருப்பாங்க. ஆனால் அந்த கருப்பாக இருக்கக்கூடிய மெலனின் அதிகமாக சுரந்தவங்களுக்கு என்னன்னா ஸ்கின் டிசீஸே அதிகமாக இருக்காது. கருப்பாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷஸ் இருக்காது, ஸ்கின் டிசீஸ் இருக்குது, பிம்பிள்ஸ் இந்த மாதிரி ஸ்கின் டிசீஸ் இருக்காது, ஹேரும் நல்லாயிருக்கும் மெலனின் ப்ரொடெக்ஷன்னால். ஆனால் அதிகமாக, அதாவது வெஸ்டர்ன் வேர்ல்டில் இருக்க மாதிரி அதிகமாக சன்லைட்டில் எக்ஸ்போஸ் ஆகலைன்னா மெலனின் குறைபாடு, நிறமி குறைபாடு, அவங்க செவப்பாக இருப்பாங்க. ஆனால் ஸ்கின் டிசீசஸ்ஸு, ஸ்கின் கேன்சரு, மற்ற மாதிரி வியாதிகள்லாம் நிறையா வரும். நீங்கள் வெஸ்டர்ன் வேர்ல்டில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி மனிதர்கள் வந்து சன் பாத் அப்படின்னு சொல்லி கடற்கரையில் போய் நம்ம ட்ரெஸ்ஸு வந்து மேக்ஸிமம் சில ட்ரெஸ்ஸஸை வச்சுக்கிட்டு சன் பாத் எடுக்கிறாங்க. அப்போ அந்த சன் பாத் எதுக்கு எடுக்கிறாங்கன்னா ஸ்கின் டிசீசஸ் வராமல் இருக்கிறதுக்காக. ஸோ ஏன்னா சூரியனுக்கு அவ்வளவு ஹீலிங் பவர் இருக்குதுங்க. இன்னொன்று விட்டமின் டின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த விட்டமின் டி தான் நம்மளுடைய உடலினுடைய பல செயல்பாடுகளுக்கு மிகவும் முக்கியங்க. அது பிரெயின் டெவலப்மெண்ட் ஆகட்டும், ஹார்ட்டு ஃபங்க்ஷன்ஸ் ஆகட்டும், பிளட் சர்க்குலேஷன் ஆகட்டும், கண் பார்வையாகட்டும், அதே மாதிரி நம்மளுடைய உறுப்புகளின் ச செயல்பாடுகளாகட்டும், நரம்புகள், தசைகள், எலும்புகள் பலமாகி நம்ம பேக்போன் பலமாகணும்னா விட்டமின் டி வந்து ரொம்ப தேவை. விட்டமின் டி வந்து நேச்சுரலாக எப்படி கிடைக்கணும் தெரியுங்களா? அது சூரிய ஒளியிலிருந்து தான் கிடைக்குதுங்க. இந்த சூரிய ஒளியில் எவ்வளவு தூரம் எக்ஸ்போஸ் ஆகிறோமோ அந்த அளவுக்கு நமக்கு விட்டமின் டி வந்து நம்ம உடம்பில் உடம்பில் வந்து சுரக்கும். அப்போ அந்த விட்டமின் டி வந்து சுரக்கிறதுனால நம்மளுடைய உடலினுடைய பலம் அதிகரிக்கும், கால்கள் பலமடையும், முதுகு தண்டுவடம் பலமடையும், பிரெயின் டெவலப்மெண்ட் ஆகும், ஸ்கின் டெவலப் ஆகும். ஸோ ஓவரால் வந்து சூரிய ஒளிக்கு அவ்வளவு ஒரு ஹீலிங் பவர் இருக்குங்க. நீங்கள் நார்மலாக சில வெளியே இருக்கக்கூடிய ஆட்கள் பார்த்தீங்கன்னா, வேலை செய்யக்கூடிய ஆட்களாக இருக்கட்டும், அல்லது குடிசைகளில் வெயிலில் இருக்கக்கூடிய குழந்தைகளாகட்டும், அவங்க நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேயே இருக்கக்கூடிய சில குழந்தைகளுக்கு வெளியே எடுத்துகிட்டு போனதும் இமிடியட்டாக இன்ஃபெக்ஷன் வந்துடும். ஆனால் அப்பார்ட்மெண்ட்டுக்குள்ளேருந்து இருக்கக்கூடிய குழந்தைகளும் சரி மனிதர்களும் சரி வெளி உலகத்தில் சூரிய ஒளியை வாங்கக்கூடிய நேரம் மிகவும் குறைவுங்க. அதனால் ஸ்கின் டிசீஸ் அல்லது இன்ஃபெக்ஷன்ஸ் ஈஸியாக அட்டாக் ஆகிடும். இப்போ ரீசண்டாக கொரோனாவை எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். இங்கே கொரோனாவில் இன்ஃபெக்ஷன் ஆனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கம்ஃபர்ட் ஜோனில் இருந்தவங்க தான் அதிகமாக இம்மிடியட்டாக இன்ஃபெக்ஷன் ஆகி அதனால் மிகப்பெரிய இஷ்யூஸை சந்தித்து சில பேரை இழக்க வேண்டிய நிலைமைக்கு ஏற்பட்டது. ஆனால் யாரெல்லாம் வெளியே சூரிய ஒளியில் அதிகமாக இருந்தாங்களோ, வெளி வேலைகள் செய்தார்களோ, வெளியேயே வாழ்ந்துட்டு இருந்தாங்களோ, அவங்களுக்கு கொரோனா ஊசியும் தேவைப்படலை, கொரோனா டிசீஸும் வரலிங்க. நீங்கள் பல பேர் ஊசியே போடாமல் ரெண்டு ரெண்டு டோஸு மூணு டோஸே போடாமல் இன்னையும் இன்னைக்கும் சர்வைவ் ஆகிட்டு இருக்கக்கூடிய ஆட்களை பார்த்தீங்கன்னா, இந்த வெளி உலகத்தில் சூரிய ஒளியில் என்னைக்கு இருந்த ஆட்கள் தான் வந்து அந்த இம்யூனிட்டி டெவலப் ஆகி அதுக்கே ஒரு ஹீலிங் பக பவர் இருக்கிறதுனால அந்த இன்ஃபெக்ஷனே வராமல் வாழ்ந்துட்டாங்க, இன்றைக்கும் சர்வைவ் ஆகிட்டாங்க. ஸோ நீங்கள் இந்த மலை வாழ் மக்களாகட்டும் அல்லது வந்து நீங்கள் ரோட்டோரத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களாகட்டும், பல பேர் வந்து இந்த மாதிரி எந்த மெடிசனும் இல்லாமல் நேச்சுரல் ஹீலிங்லேயே வந்து இந்த சூரிய ஒளியை மூலமாக வியாதிகள் இல்லாமல் வாழ்ந்துட்டாங்க. நம்ம வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சூரிய ஒளிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்மளுடைய புராணங்களாகட்டும் நம்ம முன்னோர்களாகட்டும் சூரியனுக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அது மற்ற தாவரங்களுக்கும் விலங்குகளுக்கும் மட்டும் உயிர் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் அதுக்குரிய உணவுகளையும் அதுக்குரிய ஹீலிங் பவரையும் கொடுக்கறது மட்டும்தான், மனிதனுக்கும் சூரிய ஒளி மிக மிக முக்கியம். அவனுடைய ஆரோ ஆரோக்கியத்துக்கும் அவனுடைய ஹீலிங் பவரும். நம்ம இன்னைக்கு நமக்குள்ளேயே ஒரு கம்ஃபர்ட் ஜோனை போட்டு பவுண்ட்ரி போட்டு சூரிய ஒளியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கிறத அல்லது எக்ஸ்போஸ் பண்ணுறத குறைச்சிட்ருக்கோம். இப்படி குறைக்க குறைக்க நம்மளுடைய உடலினுடைய நேச்சுரல் ஹீலிங் பவரை குறைக்கிறன்னு அர்த்தம். அதே தன்னைத்தானே சரி பண்ண பண்ணக்கூடிய விஷயங்களை நம்ம குறைக்கிறோம்னு அர்த்தம். நீங்கள் எல்லா ஃபெஸ்டிவலும் சூரியனை பற்றி இருக்கும். அந்த காலத்தில் சூரிய ஒளிங்கிறது அவ்வளவு முக்கியம். எல்லா மதமும் சரி சூரியனை முக்கியத்துவம் படுத்தும். ஏன்னா அவ்வளவு இம்பார்ட்டண்டான விஷயம் சூரியன். நீங்கள் அந்த சூரிய ஒளியிலிருந்து படக்கூடிய கதிர்கள் நம்மளுடைய உடலில் இருக்கக்கூடிய எத்தனையோ விஷயங்களை இயக்குதுங்க. அது இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸு, விட்டமின்ஸு ஆக்டிவேட் ஆகிறதுக்கு சூரிய ஒளி தேவைப்படுது. அது இருக்கக்கூடிய கதிர்கள் தேவைப்படுது.
நம்ம என்ன பண்ணுறோன்னா, எதெல்லாம் சீப்பாக நேச்சுரலாக கிடைக்குதோ அதையெல்லாம் விட்டுட்டு எதெல்லாம் ஆர்டிஃபிஷியலாக ஆடம்பரமாக ரொம்ப ஹைஃபேவே கிடைக்குதோ அதை நோக்கி ஓடிட்டு அதனால் வரக்கூடிய சைடு எஃபெக்ட்ஸை மனிதன் வந்து அனுபவிக்க கற்றுக்கிட்டான். எது இதெல்லாம் வந்து நேச்சுரலாக காற்றாகட்டும், சூரிய ஒளியாகட்டும், தண்ணீர் ஆகட்டும், இதெல்லாம் நேச்சுரலாக கிடைக்கக்கூடிய ஹீலிங் பவர் உள்ளக்கூடிய தெரப்பிங்க. இதை பயன்படுத்தினாலே நோய் நோயின்றி நம்ம வாழ முடியும். நம்ம முன்னோர்கள் அப்படித்தான் வாழ்ந்தாங்க. அதுக்கு பின்னாடி இந்த கடைசி ஒரு பத்து இருபது வருஷத்துல தான் நிறை மிகப்பெரிய மாற்றங்கள். எது எல்லாம் வந்து இலவசமாக கிடைக்குதோ, எதெல்லாம் ஈஸியாக கிடைக்குதோ அதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையாக பார்க்கப்படுது, ரொம்ப சீப்பாக பார்க்கப்படுதுன்னு கூட சொல்லலாம். இந்த சூரிய ஒளிக்கு அவ்வளவு மகத்துவம் இருக்குதுங்கிறது நம்ம ஆரோக்கியத்தோட தொடர்புடையதுங்கிறது நம்ம உடைய டாக்டர் சொன்னா தான் பல பேர் வந்து நம்புகிறாங்க. சார், உங்களுக்கு விட்டமின் டி டிஃபிஷியன்சி இருக்குது, உங்கள் கால்கள் நரம்புகள் செயல் கம்மியாக இருக்குது, உங்களுடைய போன்ஸ் உங்களுடைய எலும்புகள் வந்து குறுகிடுச்சு, இதுக்கெல்லாம் காரணம் சூரிய ஒளியில் அதிகமாக இல்லாமல் இருப்பது. உங்களுடைய நுரையீரல் வந்து சரியான விதத்தில் செயல்படலைன்னா அதுக்கும் சூரிய ஒளிக்கும் சம்மந்தம் இருக்கிறது. நீங்கள் அதிகமாக சூரிய ஒளியில் இருக்க இருக்க கிருமிகளுடைய தாக்கம் குறைவாக இருக்கும். ஏசி ரூமுக்குள்ளேயே இருக்கும்போது கிருமிகள் தாக்கம் அதிகமாகும். உங்கள் மீது சூரிய ஒளி ஒரு நாளைக்கு ஒரு மூணு மணி மூணு மணி நேரத்திலிருந்து அஞ்சு மணி நேரம் வரைக்கும் படணும். அப்படி படும்போது உங்களுடைய சூரிய ஒளியினால் நேச்சுரல் ஹீலிங் பவர் வந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு வேணுங்கிற விட்டமின் டியிலிருந்து எல்லா சிந்தசிஸும் நடக்கும். எப்படி வந்து தாவரங்கள் வந்து நன்றாக செயல்படணும், போட்டோசிந்தசிஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒளி சேர்க்கை. அப்போ இந்த போட்டோசிந்தசிஸ் அப்படிங்கிறது நம்ம தாவரங்களை நடந்தால் தான் அது தன்னைத்தானே காத்து கொண்டு அது க்ரீனாகவும் இருக்கும், அது வேணுங்கிறத உற்பத்தி பண்ணும். அதே தானுங்க மனிதனுக்கும். மனிதன் உடம்புலையும் சிந்தசிஸ் நடக்கணும். என்னது? ஹார்மோனல் சிந்தசிஸ், விட்டமின் டி உருவாகணும், மற்ற ஹார்மோன்கள் உருவாகணும். இதுக்கெல்லாமே வந்து அடிப்படை வந்து சூரிய ஒளிங்க.
நீங்கள் ஹேர்லேருந்து ஸ்கின்னிலிருந்து ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு ஹார்மோனும் நிறமியும் காரணமாகிறதுங்க. இந்த ஹார்மோன்கள் நிறமிகளுக்கு எது ஆதி சக்தினா அது சூரியன் தானுங்க. நம்ம அந்த சூரியனை நம்ம வந்து டெய்லியும் சரி வாக்கிங் போகிறோம் அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் முடிச்சிட்டோம்னா, நம்ம ஈவினிங் தான் போகிறோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மிடில் சன், அதாவது eleven o'clock to two to three o'clock, eleven to த்ரீன்னு வச்சுக்கலாம். அதில் மேக்ஸிமம் நம்ம வெளியே போகலின்னா உங்களுக்கு அந்த சன்லைட் கிடைக்காது, அந்த சன்னுடைய சிந்தசிஸ் நடக்காது. ஸோ நம்மளுடைய அட்லீஸ்ட் ஒரு ஒரு மணி நேரம்னாச்சும் இடையில போயிட்டு வர்ற மாதிரி இருக்கணும். நம்ம ஸ்கின்னில் வந்து சூரிய ஒளி படணும். அது கால்களிலிருந்து தலையிலிருந்து எல்லா உடம்புடைய எல்லா பாகங்களுக்கும் சூரிய ஒளி படணும். இன்னைக்கு வெஸ்டர்ன் வேர்ல்டில் சூரியனை பற்றி தெரிஞ்சுதான் அவங்க சன் பாத்து நிறைய வந்து அவுட்டு அவுட்டில் நடக்கக்கூடிய வேலைகளை உருவாக்கிட்டாங்க. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா கம்ஃபர்ட் ஜோனுன்னு ஆஃபீஸ்க்குள்ளேயும் வீட்டுக்குள்ளேயும் இருந்துக்கிறோம். ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா தொடர்ந்து வந்து நம்ம ஆட்கள் வந்து ஹாஸ்பிட்டலில் போய் டாக்டர்ஸை பார்க்க வேண்டிய நிலைமை. நம்ம இந்த சூரிய ஒளிங்கிற மகத்தான விஷயத்தை நம்ம ஆட்கள் மறந்ததுனால மூட்டு பிரச்சனை, பேக்போன் பிரச்சனை, நரம்புகள் பிரச்சனை, எலும்புகள் பிரச்சனை, நடக்க முடியாத கண்டிஷன், அது சார்ந்த வியாதிகள், ஸ்கின்ல பிரச்சனை, அதே மாதிரி ஹேர்ல பிரச்சனைன்னு சொல்லிட்டு இந்த பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்குமே மூல காரணம் சரியான சூரிய ஒளியில் நம்மை நாமே நம்மை நாமே உருவாக்கி கொண்டு அங்கே இருப்பதில்லை. ஏன்னா நமக்கு டைம் இல்லைங்கிற ஒரு காரணத்தை சொல்கிறோம். ஏன்னா டைம் அப்படிங்கிறது நம்ம தான் வந்து உருவாக்கிக்கணும். நம்மளை ஹெல்த்தியாக வச்சுக்கணும்னா தண்ணீர் வேணும், அவர் ஒரு டாக்டர். அதே மாதிரி சூரிய ஒளி, அவர் ஒரு டாக்டர். இயற்கையான காற்று, அது ஒரு டாக்டர். இந்த டாக்டர் எல்லாம் நம்ம ரெகுலராக பண்ணிட்டு இருந்தாலே மற்ற ஹாஸ்பிட்டலுக்கு ஹாஸ்பிட்டலாக மற்ற டாக்டர்ஸ் கிட்ட போக வேண்டியது இருக்காதுங்க. நம்ம வாழ்வியல் முறையில் சூரிய ஒளிங்கிறது எவ்வளவு முக்கியம்னு நினச்சி அதுக்கு டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரெகுலராக எக்ஸ்போஸ் பண்ணிட்டோம்னா, மார்னிங் வந்து வாக்கிங் போது two hours one hour one hour இருக்கலாம். மதியம் லெவன் டு த்ரீயில் டூ ஹவர்ஸ் த்ரீ ஹவர்ஸு நம்ம வந்து சூரிய ஒளியில் எக்ஸ்போஸ் ஆகலாம். எவ்வளவோ எக்ஸ்டர்னல் கார்டனிங் அல்லது வந்து அவுட் கோயிங் இந்த மாதிரி எல்லாம் நிறையா வச்சுக்கலாம்.
முதல்ல சைக்கிளில் போவாங்க, டூ வீலர்னால் ஒரு எக்ஸ்போசர். இப்போ கார், வீட்டை விட்டால் காரு, காரை விட்டால் ஆபீஸ் அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வரும்போது நம்ம சன்லைட் எங்கே எக்ஸ்போஸ் ஆகுது? அப்போ அந்த சன்லைட் எக்ஸ்போஸ் ஆகாமல் மைக்ரோ சேஞ்சஸ் உடம்பில் நடக்க ஆரம்பிக்கும். அந்த மைக்ரோ சேஞ்சஸ் எல்லாம் நடந்து நடந்து ஒரு நாள் என்ன ஆகும்னா அது மேக்ரோ சேஞ்சஸாக வரும்போது திடீர்னு மூட்டுக்கள் பிரச்சனை வரும் ஒரு ஏஜுக்கு மேலே. அப்போ என்ன வேலை, உங்களுடைய ஆக்குபேஷனல் ஒர்க் என்ன அப்படின்னு கேட்டால், நான் வந்துங்க காலையில் ஆஃபீஸ் போவேனுங்க, வீட்டிலேருந்து ஆஃபீஸ் போவோம், ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு போய் இந்த மாதிரி தான் நம்ம ஸ்பெண்ட் பண்ணணுன்னு சொல்லுவாங்க. அப்போ உங்களுக்கு சூரிய ஒளிங்கிறது நேச்சுரல் ஹீலிங் கிடைக்கல, விட்டமின் டி குறைஞ்சிருச்சு. அப்போ விட்டமின் டி குறைந்ததுனால உங்களுடைய மூட்டுக்கள் பிரச்சனை, பேக்போன் பிரச்சனை, உங்களுடைய நரம்புகள், தசைகள், எலும்புகள் பிரச்சனையில் இருக்கு. அப்போ இந்த பிரச்சனைகளுக்கு மூல காரணம் என்ன? சூரிய ஒளியில் சரியாக இல்லாதது. ஸோ நம்மளுடைய யங் ஏஜிலிருந்தே அதிகமாக சூரிய ஒளி படுற மாதிரி வாழ கற்றுக்கணும். நம்ம காலங்காலமாக நம்ம முன்னோர்கள் வந்து சூரிய ஒளியை அதிகமாக டிபெண்ட் பண்ணி இருந்ததால் தான் அவங்க ஆரோக்கிய ஆரோக்கியமாக இருந்தாங்க. நீங்கள் விவசாயி அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நூற்றி இருபது வயசு, நூற்றி பத்து வயசு, நூறு வயசு சாதாரணமாக அடைஞ்சிட்றாங்க. ஏன்னா அவங்க வேலை அதிகமாக சூரிய ஒளியில் இருந்து செய்யக்கூடிய வேலை தான். நீங்கள் மேட்டுப்பாளையத்துக்கு பக்கம் ஒரு நூற்றி நூற்றி இருபது வயசான ஒரு வயசானவங்க, அந்த அம்மா வந்து விவசாயம் செய்து எந்த வியாதியும் இல்லாமல் இறந்தாங்க. அவங்க வந்து தொடர்ந்து இயங்கிட்டு இருந்தது சூரிய ஒளியில் தான். அந்த சூரிய ஒளி தான் உங்களுக்கு பலம், அதுதான் நேச்சுரல் ஹீலிங், அதுதான் உங்களுடைய ஹார்மோனு, உங்களுடைய உடலை இயக்குது. மற்ற எல்லா ஜீவராசிகளையும் இயக்கிற மாதிரி நம்மளுடைய உடலையும் இயக்குவது சூரிய ஒளிதான். அப்போ அந்த சூரிய ஒளி வந்து அவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த சூரிய ஒளியில நம்ம மறைஞ்சு மறைஞ்சு வாழ்ந்து நமக்கு நாமே வியாதிகளை வியாதிகளுக்கு உட்படுகிறோம். ஸோ அதனால தான் சொல்கிறோம், நம்ம வாழ்வியல் முறையில் சூரிய ஒளி நம்மளுடைய வாழ்க்கையின் அங்கமாகவே மாற்றினாத்தான் பழக்க வழக்கமாகவே மாற்றிக்கணும். டெய்லியும் எப்படி ப்ரஷ் பண்ணுறோமோ, எப்படி மற்ற கடமைகளை செய்கிறோமோ, அதே மாதிரி சூரிய ஒளியிலும் இன்னைக்கு ரெண்டு மூணு மணி நேரம் இருக்கணும். நம்மளுடைய வாழ்க்கை சூழல் அப்படி இல்லைன்னா அதுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கணும்.
அதைத்தான் இந்த வாழ்வியல் முறை சொல்லி கொடுக்குது. நம்ம சூரிய ஒளியில் அந்த பதினோரு மணிலேருந்து மூணு மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த சூரிய ஒளியில் அட்லீஸ்ட்டு ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ்னாச்சு இருக்கணும். மற்ற நேரத்தில் இருக்கக்கூடியதும் இனி எக்ஸ்ட்ரா அட்வான்டேஜ், எவ்வளவு தூரம் நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகுறீங்களோ அதுக்காக வந்து டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் இருக்க முடியாது. அட்லீஸ்ட் வந்து மேக்ஸிமம் நம்ம வந்து எவ்வளோ பண்ண முடியுமோ அவ்வளவு தூரம் சூரிய ஒளியில் நம்மளை ரெகுலராக எக்ஸ்போஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா நம்மளுடைய உடல் வந்து ஒரு ஃப்ளெக்சிபிலிட்டி ஆகிட்டு நம்மளுடைய ஹார்மோன்ஸும் நம்மளுடைய சிந்தசிஸ் ஆகிட்டு தேவையான எந்த குறைபாடும் இல்லாமல் உடலை நன்றாக வைத்திருக்கும். அதனால் சூரிய ஒளிங்கிறது ஒரு மகத்துவமான ஹீலிங் பவர் உள்ள ஒரு விஷயம். அதை ரெகுலராக நேச்சுரலாக கிடைக்கிறத பயன்படுத்தி நம்ம உடலை என்றும் ஆரோக்கியமாக வச்சுக்கணும். அதுதான் வாழ்வியல் முறையாகவே மாற்றிக்கணும். அப்படி வாழ்வியல் முறையாகவே இந்த சூரிய ஒளியை பயன்படுத்தி அதை தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டு அதை பயன்படுத்தி கொண்டே இருந்தோம்னா நம்மளுடைய வாழ்க்கை பயணம் என்றும் ஆரோக்கியமாகவும் அமைதியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். நம்ம இந்த மூட்டு பிரச்சனை, கால் பிரச்சனை, கை பிரச்சனை எல்லாம் இல்லாமல் நம்மளுடைய ஆரோக்கியம் என்றும் நிலைத்திருக்கும். அந்த ஆரோக்கியம் நமக்கு நூறு நூற்றி இருபது வயசு கூட நமக்கு வந்து சாத்தியப்படும். ஏன்னா இந்த ஒரு வாழ்வியல் முறையாகவே நம்ம வச்சுக்கிட்டோம்னா நம்மளுடைய எலும்புகளும் நம்மளுக்கு தசைகளும் எல்லா உறுப்புகளும் பலம் அடையும். அது பயன் தரும். அந்த பலத்தையும் பழமை பலனையும் நம்ம வந்து என்றும் ஏற்றுக்கொண்டு அதுக்காக நம்ம வாழ்க்கையில் சூரிய ஒளிங்கிற உன்னதமான விஷயத்தை நம்ம வாழ்க்கை பயணத்தில் நம்ம வாழ்க்கையின் அங்கமாகவே மாற்றிட்டு அது வாழ்வியல் முறையாகவே மாற்றும்போது நமக்கு மற்ற ஹாஸ்பிட்டல்ஸ்க்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் குறைவாகும். நமக்கு நாமே ஹீலிங் பவரை உருவாக்கிக்கலாம். அந்த ஹீலிங் பவர் நமக்கு தன்னம்பிக்கையும் கொடுக்கும், தைரியத்தையும் கொடுக்கும், பயத்தையும் போக்கும். நம்மளுடைய உடம்பில் நடக்க வேண்டிய அத்தனை நேச்சுரல் இயற்கையான விஷயங்களும் நடக்கும். சூரிய ஒளியை மறக்காமல் வாழ்க்கையின் அங்கமாகவே மாற்றிக்கொண்டு அது ஒரு வாழ்வியல் முறையாக மாற்றிக்கொள்ளுங்கள். நிச்சயம் உங்கள் ஆரோக்கியம் மேம்படும். இனி ஆரோக்கிய வாழ்க்கைக்குரிய வாழ்வியல் முறை பகுதி இருபத்தி ஆறில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.